ஆண்டவரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற கர்த்தராகிய இயேசுவின் நாமம் தொடர்ந்து மகிமைப்படுவதாக. கர்த்தர் பெரியவர். நீண்ட நாட்களுக்கு முன்பு நாம், ஸ்தோத்திரம், சில தேவ செய்திகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டதை அறிந்திருக்கிறீர்கள். இந்த நாளில் மீண்டுமாய் தேவன் அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். இன்றைய கிறிஸ்தவர்களிடையே, பெரும்பாலான கிறிஸ்தவர்களிடையே மறக்கப்பட்டு போய் இருக்கிற ஒரு வார்த்தை ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை குறித்து இந்த கால எந்த திருச்சபைகளும் அதிகமாய் பேசுகிறது இல்லை. ரட்சிக்கப்பட்டுட்டீங்களான்னு சொல்லி கேட்டாலே ரொம்ப அதுக்கு பதில் சொல்லாமல் திணறுகிற ஜனங்களை நாம் பார்க்கக்கூடியவர்களாக என்ன செய்கிறோம், இருக்கிறோம். சபைக்கு போகிறவர்கள் விசேஷமாய் ரட்சிப்புன்னா என்னன்னு தெரியாத ஜனங்கள் கூட என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், சபைக்கு போகிறார்கள். இன்னும் ஒரு அட்வான்ஸ் சபையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சபைக்கு போன உடனே உடனே ஞானஸ்நானம் கொடுத்து அவர்கள் எங்கேயும் போய்விடக்கூடாது என்பதில் கவனமாய் அவர்களை பிடித்து வைத்து கொள்ளக்கூடியவர்கள் கடைசி வரைக்கும், ஸ்தோத்திரம், அவர்களுக்கு ரட்சிப்பு என்றால் என்ன என்று தெரியாமலும் அவர்கள் ரட்சிக்கப்படாமலும் இருப்பதற்கு என்னென்ன காரியங்கள் செய்ய முடியுமோ அவை எல்லாவற்றையும் செய்கிறதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கவனிங்க, இந்த நாளில் மீண்டும் நம்ம அந்த வார்த்தையை தியானிக்க போகிறோம். ரட்சிப்பு என்பதற்கு பழைய ஏற்பாட்டில் எபிரேய மொழியிலே ஷுவா என்ற ஒரு வார்த்தை உண்டு. இந்த ஷுவா தான் இயேசு கிறிஸ்துவின் நாமமா எபிரேயத்தில் யெஷுவா என்றும், அதுவும் கூட கர்த்தர் ரட்சிக்கிறார் என்கிற அர்த்தத்தில் யோசுவாவுக்கு யெகோஷுவா என்றும் என்ன செய்து பேர் இருக்கிறதா இருக்கிறது. நாம் அதை வேதத்தில் வாசிக்கலாம் எபிரேய மொழியில். கவனியுங்கள் பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த ரட்சிப்பை குறித்து நாம் மீண்டும் பார்க்க போகிறோம். எந்த பகுதியில் பார்க்க போகிறோம்? ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1, 2, 3, 4 வசனங்களிலே தொடர்ச்சியாக இந்த ரட்சிப்பு எப்படிப்பட்டது, ரட்சிக்கப்பட்டால் எப்படிப்பட்ட குணாதிசயங்கள், எப்படிப்பட்ட வாழ்வு இருக்கும் என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவர் நல்லவர். வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் அப்படி என்று.
நிறைய வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், இந்த 1வது வசனத்துக்கும் 2வது வசனம், பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்கிற இந்த பகுதிக்கும் நிறைய காலங்கள், நிறைய வருடங்கள், ஆயிரக்கணக்கான வருடங்கள் சென்றிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இதை எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு எனக்கு தேவன் வெளிப்படுத்தின ஒரு சின்ன கிருபையிலிருந்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று வாஞ்சிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதல் அதிகாரம் முதல் வசனம் எபிரேய மொழியிலே வாசிக்கும் பொழுது அதிலே 7 பிரிவுகளை கொண்டுள்ளதாக இருக்கிறது. பெரசித் பர எலோஹிம் ஹத ஹஷமாயிம் வேகத் ஹைரட்ஸ். இந்த 7 வார்த்தைகளும் ஸ்தோத்திரம் தேவனுடைய இந்த 7000 வருட சரித்திரத்தையும் ஸ்தோத்திரம் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் இன்னும் சில வேத பண்டிதர்கள் இதில் 6 ஸ்தோத்திரம் என்பது மனிதனுக்கான எண், ஏனென்றால் 6ஆம் நாளிலே மனிதன் படைக்கப்பட்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இதில் 7ஆம் நாள் என்பது தேவனுடையது. அதாவது 6000 வருடங்கள் மனிதனுக்கும், கடைசியாக 1000 வருடம் தேவன் இந்த பூமியை ஆளுகை செய்ய வருவார் என்றும். ஏனென்றால் முதல் வசனத்தில் முதல்ல ஆதியிலே தேவன் இவையெல்லாம் சிருஷ்டித்து மனிதனை ஆண்டு கொள்ளும்படிக்கு தான் கொடுத்தார். பட் அவன் அந்த ஆளுகை என்ன செய்யலை, ஆளலை. அவன் 1000 வருடம் 930 வருஷம் வாழ்ந்தான். அவன் ஆளுகை செய்கிறவனை வாழலை, ஒரு அடிமையாக என்ன செஞ்சான், வாழ்ந்தான். ஆனால் முந்தின ஆதாம் பிந்தின ஆதாமுக்கு அடையாளமாக இருந்தபடியினாலே இந்த பிந்தின ஆதாம் வந்து மறுபடியும் அந்த 1000 வருட அரசாட்சியை என்ன செய்வார்னா தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்தே தீர்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்படியானால் 7 என்பது பரிபூரணத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. தேவநாமம் தொடர்ந்து மகிமைப்படுவதாக. ஓகே, இப்படி எல்லா விதத்திலும் பரிபூரணமான தேவன், எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து சிருஷ்டித்த பரிபூரணமான தேவன் எப்படி இந்த பூமியை ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளுமுடையதாய் சிருஷ்டிப்பார்? ஆண்டவர் நல்லவர். அப்படி ஒரு கேள்விக்குறி வருகிறது. அப்படி வரும்போது ஸ்தோத்திரம், இதை ஒரு இந்த 2வது வசனத்திலேருந்து ஒரு ரீக்ரியேஷன் என்ன செய்யலாம், சொல்லலாம். அதாவது மறுசீரமைப்பு, அது ஒரு ஸ்தோத்திரம், மறுபடியும் அதை ஒழுங்குபடுத்தி தேவன் எல்லாவற்றையும் சரி செய்து சிருஷ்டித்தார் என்று கூட என்ன செய்யலாம், சொல்லலாம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கவனியுங்கள், இங்கே பூமியானது ஒழுங்கின்மை, வெறுமை, இருள் இருந்தது என்று போட்டிருக்குது. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. கவனிங்க, இங்கே தொகு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது, அது ஒழுங்கின்மையையும், பொகு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது, அது வெறுமையையும், ஹஷேக் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது, அது இருளையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஓகே, இப்போ ஆதாம், ஸ்தோத்திரம், சிருஷ்டிக்கும் போது பரிபூரணமான மனிதனாயிருந்தான். எப்படி பரிபூரணமாய் மனிதனாயிருந்தானோ அப்படியே இந்த பூமியும் சிருஷ்டிக்கப்படும் பொழுது அது பரிபூரணமானதாக என்ன செஞ்சது? இருந்தது. ஆனால் பின்பு சத்துருவினால் எப்படி இந்த ஆதாம் கெடுக்கப்பட்டானோ அதே போல ஏதோ ஒரு விதத்தில் இந்த பூமியும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? கெடுக்கப்பட்டிருக்குது. அதனால்தான் இந்த ஒழுங்கின்மை, வெறுமை, இருள் இருக்கும் என்று அநேகர் வேதத்தை ஆய்ந்து படிக்கிற வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். நான் இந்த ஆதாமுக்கும் இந்த பூமியையும் ஒத்து பார்த்த பொழுது அது ஒரு விதமான, ஸ்தோத்திரம், உண்மையாக என்ன செய்கிறது? தெரிகிறது. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஓகே, கவனிங்க. இப்போ எப்படி மறுபடியும் தேவன் இந்த ரட்சிப்புக்கான திட்டத்துக்காக, ஸ்தோத்திரம், தேவன் பூமிக்கு மனுஷனா வந்து இது எல்லா காரியங்களையும், நம்முடைய ரட்சிப்புக்கான காரியங்களை சிலுவையில் செய்து முடித்தாரோ, அதுக்கு முன்பாக அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் இங்கேயும் இருக்கிறது. அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே போட்டிருக்குது, பூமியானது முதலாவது ஒழுங்கின்மையாக இருந்ததாம். அப்போ இந்த ஒழுங்கு அப்படிங்கிறதுல என்ன இருக்கிறது? இந்த ஒழுங்கின்மை அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தா, அப்போ அதுக்கு நேர் எதிராக ஒழுங்காக இருக்கக்கூடிய, ஸ்தோத்திரம், பெர்ஃபெக்டான ஒரு காரியமும் இருக்கிறது இல்லையா? கவனிங்க. அப்போ இந்த ஒழுங்கின்மைக்கு எதிரான காரியம் ஒழுங்கு, வெறுமைக்கு எதிரான காரியம் நிறைவு, இருளுக்கு எதிரான காரியம் வெளிச்சம். இது எல்லாமே எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலே இருக்கிறது. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பூமியானது ஒழுங்கின்மையாக இருந்தது. இந்த ஒழுங்கின்மைக்கு எதிரான ஒழுங்கு எதில் இருந்ததுன்னா, தேவ சாயலில் இருந்தது.
இந்த வெறுமைக்கு எதிரான நிறைவு எதில் இருந்தது அப்படின்னா, தேவனோடு உள்ள உறவில் என்ன செஞ்சது? இருந்தது, ஐக்கியத்தில் இருந்தது, தேவ சமூகத்தில் இருந்தது. இந்த இருளுக்கு எதிரான வெளிச்சம் எதில் இருந்ததுன்னா, தேவன், ஸ்தோத்திரம், தேவனுடைய வார்த்தையில். இன்னும் ஒரு விதத்தில் சொல்லப்போனால், ஆதாமும் கூட தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் என்ன செஞ்சான்? போனது நிமித்தம். நம்ம அநேகர் பார்த்துருப்போம், அந்த மரத்தின் கனியை அவன் சாப்பிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் ஆண்டவர் மரத்தின் கனியை என்று சொல்லாமல், நீ அந்த மரத்தையே சாப்பிடாத அப்படின்னு தான் என்ன செஞ்சிருந்தார்? சொல்லியிருந்தார். ஆனால் அவன் அந்த மரத்தின் ஒரு பகுதியாகிய கனியை என்ன செஞ்சான்? சாப்பிட்டு, ஸ்தோத்திரம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போய் தேவனுடைய சாயலையும் தேவனுடைய உறவாகிய ஐக்கியத்தையும் தேவனுடைய பிரசன்னத்தில் வாழுகிற வாழ்வையும் என்ன செஞ்சான்? இழந்து போனான். இதெல்லாம் நம்ம வேதத்தில் என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ இந்த நாளிலேயும் கூட ரட்சிக்கப்படாத ஒரு மனிதனுக்குள்ள மூன்று காரியங்களை நாம் பார்க்க முடியும். அது என்னன்னா, முதலாவது ஒழுங்கின்மை. அல்லேலூயா. ஒழுங்கின்மை. தேவ சாயலாக என்ன நோக்கத்துக்காக அவர் படைக்கப்பட்டாரோ ஆதாம், அந்த ஒழுங்கு அவனிடத்தில் என்ன செய்யப்படலை? காணப்படலை. அவனிடத்தில் காணப்படாத போது அவன் சந்ததியாகிய அந்த கீழ்ப்படியாமையின் தலைமுறையில் வந்த பின்னாட்கள் அதன் ஒருவரிடத்திலையும் காணப்படாமல் என்ன செஞ்சுட்டு போயிட்டு. அதனால தான் எல்லோரும் தேவ மகிமையற்றவர்களாகி அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மதிய வேளையிலையும் கூட அந்த ஒழுங்கு, தேவன் கொடுத்திருந்த அந்த ஆர்டர், அதாவது இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால் சொல்லுவாங்க இல்லையா, ஆவி, ஆத்மா, சரீரம் அப்படின்னு சொல்லி. அதனால் இப்போ உலகத்தில் எப்படி மாறி போச்சுன்னா, இப்போ எப்படி மாறி போச்சுன்னா, இப்போ எப்படி ஆளுகை செய்கிறதுனா அந்த ஆர்டர் மாறி போச்சு. அந்த ஒழுங்கு எப்படி மாறி போச்சுன்னா, சரீரம், ஆத்மா, ஆவின்னு. முதல் இம்பார்ட்டன்ட் எதுக்கு தான் என்ன செய்கிறான்? கொடுக்குறான் மனுஷன். ஸ்தோத்திரம். எதுக்கு கொடுக்குறான்னா சரீரத்துக்கு தான் என்ன செய்கிறான்? கொடுக்குறான். இன்றைக்கி அநேகர் நீங்கள் எதுக்குங்க சர்ச்சுக்கு வரீங்க, எதுக்கு ஆண்டவரை தேடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்தோத்திரம், எனக்கு ஆண்டவர் இந்த சுகம் கொடுத்தாரு. உண்மைதான். அந்த சுகத்தை எதுக்கு கொடுத்தாரு? ஸ்தோத்திரம். மறுபடியும் இந்த பூமியில் நாம் இஷ்டத்துக்கு பாவம் செய்து மாம்சமும் மனசும் விரும்பினதை செய்து இச்சையின்படி வாழுகிறதுக்கா? இல்லை. அல்லேலூயா.
மறுபடியும் தேவனுடைய உறவுக்குள்ள நம் மரித்து போயிருக்கிற அந்த ஆவியை உயிர்ப்பித்து அது இருந்து நம்மை ஆளுகை செய்யும்படிக்கு இந்த மாம்சத்தை ஆவிக்கு கீழே ஆத்மாவுக்கு கீழே கண்ட்ரோல் பண்ணி வாழுகிறதற்காக, ஸ்தோத்திரம், அந்த ஆர்டருக்குள்ளே நம்ம வாழ்க்கையை கொண்டு வர்றதுக்காகத்தான் இயேசு என்ன செஞ்சார்னா இந்த பூமிக்கு வந்தார். அதுதான் நம்முடைய ரட்சிப்பு. அந்த ஒழுங்கு நம்மிடத்துல இருக்குதா அப்படின்னா, அது இருந்ததுன்னா ரட்சிப்பு நம்ம இடத்துல என்ன செய்யுது? இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். ரெண்டாவது ஒரு காரியம் என்ன இருக்குதுன்னா, ஆண்டவர் நல்லவர், ஆண்டவருடைய இரக்கங்கள் பெருசு. வெறுமை, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. கவனிங்க, இந்த வெறுமை என்பது எப்படிப்பட்டது? ஸ்தோத்திரம். தேவன் ஆதாமுக்குள்ள தம்முடைய சுவாசத்தை ஊதின போது அது அவனுக்குள்ள வெறும் சுவாசமாக மட்டும் இல்லை, அது அவனுக்கான நித்திய ஜீவனாய் இருந்தது. அவனுக்குள்ள ஊதப்பட்ட அந்த சுவாசம், அந்த ரூவாக், அந்த விண்டு, அந்த மூச்சு, தேவனுடைய மூச்சு அவனுக்குள்ள ஊதப்பட்டது இல்லையா? அந்த மூச்சு அவனுக்கு, ஸ்தோத்திரம், இந்த பூமிக்கான வாழ்வுக்காக வெறும் ஒரு 930 வருஷம் வாழ்றதுக்காக அவனுக்குள்ள ஊதப்படலை, இந்த சரீரம் வாழ்றதுக்காக அவனுக்குள்ள ஊதப்படலை. அல்லேலூயா. அவனுக்கான நித்திய வாழ்வுக்காக அது அவனுக்குள் ஊதப்பட்டிருந்தது. அந்த, ஸ்தோத்திரம், அந்த ஊதப்பட்ட அந்த சுவாசம், அந்த விண்டு, அந்த தேவனுடைய மூச்சு அவனை சகல விதத்திலையும் நிறைவுள்ளவதா என்ன செஞ்சிருந்தது? வைத்திருந்தது. ஒரு ஆசீர்வாதத்திலையும் அவனுக்கு குறைவே என்ன செய்யலை, இல்லை. இன்னொரு விதத்தில் சொல்லப்போனா, அவன் தேவனுடைய மகிமையினால் மூடப்பட்டவனாகவும் நிறையப்பட்டவனாகவும் என்ன செஞ்சான்? இருந்தான். அவன் பாவம் செய்தபோது தேவ மகிமையற்றவனானான் என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? அவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாது. அப்போ இங்க ஒரு பெரிய வெறுமை என்ன செய்கிறது? உண்டாகிறது. ஆண்டவர் நல்லவர். இந்த வெறுமையும் கூட என்ன செய்யணும்? மாறணும். அல்லேலூயா. அதை மாற்றுகிறதற்குத்தான் தேவன் நம்மை தம்முடைய சுவாசத்தினால நிரப்புகிறதற்காகத்தான் மறுபடியும் நமக்கு ஒரு பரலோகத்திலிருந்து ஒரு ஜீவ சுவாசத்தை அனுப்பினார். அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. இந்த பரிசுத்த ஆவியானவரை, ஸ்தோத்திரம், பெற்றுக்கொள்ளாம என்னால் ஒரு நிறைவான கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன செஞ்சிட முடியாது? வாழ்ந்துவிட முடியாது. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இதுதான் ரட்சிப்பினுடைய அடுத்த பகுதி. மூன்றாவது ஒரு பகுதி, ஸ்தோத்திரம், இருள், டார்க்னஸ், அந்தகாரம். ஸ்தோத்திரம். கவனிங்க, நீங்கள் உலகத்துக்கு உப்பாக இருக்கிறீர்கள், உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் இப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல என்ன செஞ்சுருக்கிறோம்? வாசிச்சிருக்கிறோம். இதெல்லாம் ஸ்தோத்திரம். முதல்ல நம்முடைய இருதயம் பிரகாசிக்கிறதுக்கு அடையாளமாக என்ன செய்யுது? இருக்குது. அந்த இருதயம் பிரகாசிக்கணும் அப்படின்னா முதல்ல தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஒரு ரேமா, ஒரு வார்த்தை நம்முடைய இருதயத்துக்குள்ளே என்ன செய்யணும்? போகணும். நிறைய வேளைகளில் பிரசங்கங்களில் இந்த காதில் கேட்டு அந்த காதில் என்ன செஞ்சிருந்தோம்? விட்டுருதோம். அது இல்லை, அது நம்முடைய இருதயத்தை ஒருபோது வெளிச்சமாக என்ன செய்யாது? மாற்றாது. நான் வெளிச்சமாகாத வரைக்கும் என் வாழ்க்கையில் வருகிற யாருக்கும் நான் வெளிச்சம் கொடுத்து விடவே என்ன செய்ய முடியாது? முடியாது. அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை என்ன செய்வான்? அடைந்திருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அதே மாதிரி நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் நாமெல்லாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள். அந்த வெளிச்சம் எதை குறிக்கிறதுனா, அது ஸ்தோத்திரம் சூரியனிலிருந்து வருகிற வெளிச்சமும் மற்ற வெளிச்சம் அல்ல, அது தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிற தெய்வீக வெளிச்சம். இன்னும் நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். எபிரேய வேதாகமத்தில் நாம் வாசிப்போமேயானால், தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்னு சொல்லி வெளிச்சத்தை உண்டாக்கினார் என்று சொல்லியிருக்கிறது. இல்லை, நம்ம சரியாக அதை புரிந்து கொள்ள வேண்டுமே ஆனால், தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லி வெளிச்சமானார். அதனால தான் இயேசு கிறிஸ்து யோவான் எழுதும்போது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவனுக்கு மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை என்று எழுதியிருக்கிறது. அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த இடத்துல தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிற ஒரு தெய்வீக வெளிச்சம் நமக்குள்ள வரும் பொழுது, ஸ்தோத்திரம், நாம் இழந்து போன ஒழுங்கின்மை, வெறுமை, இருள் எல்லாம் மாறி இந்த உலகத்தில், ஸ்தோத்திரம், பிரகாசிக்கிற சுடர்களை போல நாம் என்ன செய்வோம்? ஒளி வீச முடியும். தேவனுக்காக எழுந்து என்ன செய்ய முடியும்? ஜொலிக்க முடியும். இப்போ ரட்சிப்பில்லாத சூழ்நிலை ஒரு மனிதனுடைய வாழ்வு எப்படி இருக்குன்னா, ஒழுங்கின்மையாக இருக்கும், வெறுமையாக இருக்கும், இருளாக இருக்கும். ஆனால் ரட்சிக்கப்பட்ட மனிதனுடைய வாழ்வு எப்படியா இருக்குன்னா, ஸ்தோத்திரம், அது சரியா ஒழுங்கு ஆர்டராக இருக்கும். தேவனால் நிரப்பப்பட்ட, ஜீவனால் அவருடைய சுவாசத்தினால் நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கும்.
தேவனுடைய வார்த்தையை தனக்குள்ள அந்த தெய்வீக வெளிச்சத்தை உள்ளே வைத்திருக்கிற வாழ்க்கையை என்ன செய்யும்? இருக்கும். எப்பொழுதும் ரட்சிப்பு என்பது வெளியே இருக்கிற காரியங்களோடு தொடர்புடையது அல்ல. அது நேரடியாக ஆவி ஆத்துமாவோடு தொடர்புடைய காரியம். இந்த ரெண்டு காரியங்களும், இந்த உள்ளான காரியங்களும் சரியாகும் பொழுது நம்முடைய முகம் வெளியில் என்ன செய்யும்? பிரகாசிக்கும். தொடர்ந்து தேவன் தம்முடைய ரட்சிப்பிலையும் வெளிச்சத்திலையும் நம்மை வைத்து நடத்துவாராக. இந்த வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.